சென்னை பெரும்பாக்கத்தில் அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் புது மாப்பிள்ளை உயிரிழந்தார். தகவலறிந்த பள்ளிக்கரணை போக்குவரத்து போலீசார் புது மாப்பிள்ளை வெங்கடேசன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து வாகனத்தை கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். திருமணமான 3 மாதத்தில் புது மாப்பிள்ளை உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டம் கீழவளம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு மதுபான கடையில் மர்ம நபர்கள் துளையிட்டு மது பாட்டில்களை கொள்ளையடித்து சென்றனர். அப்போது அந்த வழியாக வந்த போலீசாரின் ரோந்து வாகனத்தை கண்டு கொள்ளையர்கள் ஓட்டம் பிடித்துள்ளனர். இதனை கவனித்த போலீசார் மதுக்கடை ஊழியரை வரவழைத்து சோதனை செய்தனர். அதில் சுமார் 30,000 மதிப்புள்ள மது பாட்டில்கள் கொள்ளையடிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.